தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ரெட்ஃபிக்ஸ் ஃபெலிக்ஸ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் இங்கே இல்லை, டெல்லியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. தொடர்வண்டி மூலமாக, ட்ரெயின் மூலமாக திருச்சி அழைத்து வரப்படுவதாக சொல்லப்படுது. ஆனால் வழக்கு வந்து கோவை தான், ஆனால் திருச்சி அழைத்து வர சொல் அழைத்து வரப்படுவதாக சொல்லப்படுது. எதனால் அப்படின்னா, ஒருவேளை கோயம்புத்தூர்னா அங்கே வந்து சவுக்கு சங்கர் இருப்பார் அப்படிங்கிறதுனால வந்து திருச்சி கொண்டு வராங்களா என்னன்னு தெரியல. ஃபெலிக்ஸ் எதற்காக டெல்லிக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. அப்போ இங்கே தேடப்பட்டுக்கிட்டு இருந்ததுனால அவர் அதற்காக வந்து தப்பிச்சு ஓடுனாரா, இல்லை உச்ச நீதிமன்றத்தில் இங்கே ஏபி கிடைக்காதனால அங்கே உச்ச நீதிமன்றத்தில் போய் முன்ஜாமீன் வாங்கலான்னு போனாரா அப்படின்னா, சொல்லப்படுற செய்தி என்ன அப்படின்னா, பிரஸ் கவுன்சிலுடைய சேர்மன்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக போயிருக்காரு அப்படிங்கிறது தான் சமீபத்தில் வந்த தகவல். அந்த அந்த பிரஸ் கவுன்சில் சேர்மனை பார்க்க போன அந்த அந்த நேரத்தில் தான் தமிழ்நாடு காவல்துறை போய் டெல்லியில் போய் கைது பண்ணி கூட்டிட்டு வந்துட்டு இருக்கிறதா செய்தி வந்திருக்குது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால், ரெண்டு நாளைக்கு முன்னால் நினைக்கிறேன், இங்கே இருந்த நீதிபதி கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த யூடியூப் சம்பந்தப்பட்ட இதற்கு வந்து புதுசாக வந்து சில சட்ட விதிகளை வந்து வகுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதா சில இது கூட கேள்விப்பட்டோம். அவங்களுக்கு சில நடைமுறை நடவடிக்கைகள் எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் கூட பல சர்ச்சைகள் இருந்துச்சு. ஒரு நீதிபதி வந்து அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அதை செய்ய வேண்டியது வந்து அரசு, சட்டமன்றம், பாராளுமன்றம் தான். ஒரு நீதிபதி என்பவர் வந்து அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன இருக்குதோ அதற்கு உட்பட்டு தீர்ப்பு சொல்லணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவருக்குடைய கடமை அப்படின்னு கூட பல விமர்சனங்கள் இருந்துச்சு. அந்த விமர்சனங்கள் விமர்சனங்களாக இருக்கட்டுமே, இப்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியால எந்த அளவிற்கு உண்மையை சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு ஆய்வு நடத்துவோமா? அப்ப உண்மை தெரியக்கூடாது என்று நீதிமன்றமே நீதிபதிகளே நினைக்கிறாங்களா அப்படிங்கிற பல விமர்சனங்கள் இது தொடர்ந்து வருது. இன்னைக்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா சொல்லாத பல விஷயங்களை இன்றைக்கு யூடியூப் சேனல்கள் தான் சொல்லுது, வாட்ஸ்அப் தான் சொல்லுது, ஃபேஸ்புக் தான் சொல்லுது அப்படிங்கிறத யாருமே மறைக்க முடியாது. இன்னைக்கு பொதுவாக வந்து பெரிய செய்தி சேனல்கள் எல்லாம் இன்னைக்கு வந்து பார்க்கறதே இல்லை. செய்தி தொலைக்காட்சிகளை மக்கள் பார்க்கறதே இல்லை. ஏன்னா அதன் மீது நம்பிக்கை போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அப்ப அதை பார்க்க கூட இயலாத நிலைமையில வந்து அந்த தொலைக்காட்சியெல்லாம் போயிட்டதுனால இன்னைக்கு உண்மைகளை எங்க இருந்து தெரிஞ்சுக்கிறாங்க, உண்மை சம்பவங்களை எதன் மூலமா தெரிஞ்சுக்கிறாங்க? யூடியூப் சேனல் தான் மெயின். அதுல அதற்கு பிறகு அதுல இருந்து எடுத்து போடக்கூடிய வாட்ஸ்அப், அதுக்கப்புறம் அதுல இருந்து எடுத்து போடக்கூடிய ஃபேஸ்புக்கோ, இன்ஸ்டாகிராமோ, ட்விட்டரோ, அதுதான் இன்றைக்கு வந்து பயன்படுத்தி. இப்போ இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா ட்விட்டருக்கு கூட இது மாதிரி பல நெருக்கடிகளை கொடுத்தாங்க. அப்போ அந்த அதோடைய நிறுவனம் மெட்டா நிறுவனம் என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்து, நாங்கள் வேணா வாட்ஸ்அப்பே எடுத்துட்டு போயிடுறோம், இந்தியாவில் நாங்கள் வாட்ஸ்அப்பே வைக்கல, நாங்கள் எடுத்துடுறோம் அப்படின்னு சொல்ற அளவுக்குலாம் போச்சு. இப்போ யூடியூப் சேனலையும் நீங்கள் முடக்குவீங்க அப்படின்னா, அப்போ உண்மை வெளியே வராமல் இருப்பதற்கு உண்மை சம்பவங்கள் வெளியே வராமல் இருப்பதற்கு நீங்கள் என்னென்னலாம் செய்யணுமோ, அப்ப நீதிபதிகள் நீதிமன்றங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அரசுக்கு, அரசியல்வாதிகளுக்கு அரசியல்வாதிகளுக்கு ஏற்புடையதாக சட்டங்களை மாத்துறீங்களா, சட்டங்களை வகுக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. இன்னைக்கு ஃபெலிக்ஸ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மேல வச்சிருக்கக்கூடிய இது என்னவா இருக்கும்? அவர் வந்து முன்ஜாமீன் கேட்டு போறாரு. அப்ப கூட நீதிபதி என்ன சொல்றாருன்னா, இவர் முன்ஜாமீன் கேட்டு வர்றாரு, ஆனால் இவரை வந்து ஏ ஒன்னா நீங்க சேர்த்திருக்கணும், இவர் ஏ டூவா போட்டிருக்கீங்க, இவர் அக்யூஸ் நம்பர் ஒன்னா இவரை போட்டிருந்திருக்கணும்னு சொல்லக்கூடிய அளவுல இன்னைக்கு கருத்து சுதந்திரம் கழுத்தை நெரிச்சுக்கிட்டு இருக்கு. யாரும் கேள்வி கேட்டக்கூடாது. கேள்வியும் விமர்சனமும் தான் ஒரு சமூகத்தினுடைய ஒரு சமுதாயத்தினுடைய சீர்திருத்தமா இருக்கணும். கேள்வி வரணும்ல, இது எதனால் அப்படின்னு கேள்வி வரணும்ல, ஏன், எதற்கு, எப்படி, எங்கே அப்படின்ற கேள்விதானே ஒரு சமுதாயத்தை, ஒரு நல்ல அரசியலை, ஒரு நல்ல அரசியல் தளத்தை உருவாக்கும். அரசியலை மட்டும் விட்டுருங்க, எந்த ஒரு இடமா கூட இருக்கட்டுமே, பள்ளிக்கூடங்கள்ல கூட மாணவர்கள்ட்ட என்ன சொல்றாங்க ஆசிரியர்கள்? ஏன், எதற்கு, எப்படி, எங்கேன்னு கேளு. என்றைக்கு கேள்வி கேட்கக்கூடிய அந்த பக்குவம் உன்கிட்ட வருதோ அன்றைக்கு தான் நீ முன்னேற முடியும், உன் அறிவு விரியும், உன் ஞானம் விசாலமடையும் அப்படிங்கிற கணக்கில் இருக்கிறப்ப நீங்க ஒண்ணுமே இல்லாம யாரும் கேள்வி கேட்ட ஃபெலிக்ஸ் செய்த தவறு என்ன, எதற்காக அவரை ஏ ஒன் ஆக்கணும்னு நீதிபதி சொல்றாரு, எதற்காக இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க? அவருடைய சேனல்ல, அவருடைய யூடியூப் சேனல்ல தான் அது ஒளிபரப்பாயிருக்கு. அவர் தான் சவுக்கு சங்கருக்கு முன்பாக அமர்ந்து கேள்விகளை கேட்டிருக்கிறாரு. அப்ப கேள்வியே கேட்கக்கூடாதா? அப்ப எடுத்தோடனே அவர் போடுறாருல, பொறுப்பு துறப்புன்னு போடுறாரு. இதற்கு டிஸ்க்ளைமர் கேட்கிறார், இதற்கும் எனக்கு சம்பந்தம் இல்லை, நான் பேட்டி எடுக்கிறேன், பேட்டியாளர் அதை சொல்றாரு, அதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு தானே சொல்றாரு. அப்ப கேள்வி, அவர் சும்மா உட்கார்ந்து இருந்தாருன்னா, அப்ப ஒருத்தரை பேச விட்டுட்டு இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, அவர் பேச விட்டுட்டு அவர் பேச வர்றதை நிறுத்துங்கிறாங்க. அரசுக்கு ஏத்த மாதிரி அதை நிறுத்து, இல்லைன்னா அவர் அப்படி பேசியிருந்தாலும் அரசுக்கு ஏத்த மாதிரி அதை எடிட் செஞ்சு போடு, அப்படி இல்லைன்னா உன்னையும் கைது செய்வேன் அப்படின்னு பேசுற மாதிரி ஒரு அயோக்கியத்தனம் வேற ஏதாவது இருக்குமா? அப்ப இன்னைக்கு யார் தான் அப்ப அந்த கேள்வியை கேட்பா? ஊடகங்கள் போயிருச்சு, பத்திரிகை போயிருச்சு, எல்லா பத்திரிகையும் முடிஞ்சு போச்சு, ஒவ்வொரு கட்சியினுடைய சார்புடைய பத்திரிகையா போயிருச்சு. தினமலரா பாஜக, இங்கிட்டு தினகரனா இந்து நாளிதழா திமுக, எல்லா பக்கமும் ஒவ்வொருத்தனுக்கா தனித்தனியா பிச்சு எடுத்துட்டான். அதுபோல தொலைக்காட்சிகளையும் எல்லாத்தையும் எடுத்தாச்சு. தொலைக்காட்சிகளை யாரும் பேச முடியாது. ஸ்ரீமதி வழக்கை பத்தி எத்தனை தொலைக்காட்சி விவாதம் பண்ணுச்சு நீங்க சொல்ல முடியுமா? ஸ்ரீமதி விஷயத்தை எத்தனை தொலைக்காட்சி விவாதத்துக்கு கொண்டு வந்துச்சு? இன்னைக்கு வரைக்கும் நீதி கிடைச்சிருக்குதா? இது மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் விவாதத்திற்கு கொண்டு வந்திருக்கிறாங்களா? அதையெல்லாம் விவாதத்திற்கு கொண்டு வருவது எது தெரியுமா? இந்த யூடியூப் சேனல், இந்த வலையொலிகள் தான். அப்படி அதற்காக நீங்க இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அதுக்காக வந்து அப்படியே சவுக்கு சங்கரை நல்லவர் நாங்க சொல்லல, ஒரு நல்லவரை நீங்கள் கைது பண்ணிட்டீங்க நாங்க சொல்லல.
சவுக்கு சங்கருக்கும் நமக்குமான முரண் நிறைய இருக்கு. என்றைக்கு ஸ்ரீமதி விஷயத்துல எல்லாரும் ஒருமுகமா இருக்கும் போது இவர் மட்டும் வந்து ஒரு மணி நேரம் பேசினார். அந்த காணொலி நான் கவனிச்சேன். ஸ்ரீமதிக்காக எல்லாரும் அதை அதற்கான நீதி கேட்டுக்கிட்டு இருந்தப்ப ஸ்ரீமதியை அப்படியே களங்கப்படுத்தினது சவுக்கு சங்கர் தான். அன்றைக்கே அவர் மேல இருந்த அனைத்து மரியாதையும் போயிருச்சு. ஒரு பத்து நிமிடம் பதினைஞ்சு நிமிடம் இல்ல, ஒரு மணி நேரம் பேசியிருந்தார். அவங்க அந்த அந்த ஸ்ரீமதிக்கு காதல் காதலன் இருந்தான், காதல் தோல்வியில அந்த பொண்ணு இறந்துச்சு அப்படின்ற விஷயத்த ஒரு மணி நேரம் திசை திருப்பினாரு. அதையெல்லாம் சரின்னு ஏற்கல. ஸ்டெர்லைட் விஷயத்துல அவர் பேசுனதை நாங்க ஏத்துக்கிறோமா? அதையும் ஏத்துக்கல. அவர் பேசுற எதையுமே ஏத்துக்கலன்னு கூட வச்சுக்கோங்களேன், ஒன்ன கூட ஏத்துக்கல நாங்க. ஆனா ஒரு ஊடகவியலாளர் இப்படி பேசினாருங்கிறதுக்காக வழக்கு தொடுங்க, மான நஷ்டம் வழக்கு தொடுங்க, கோடிக்கணக்கில் பணத்தை வாங்குங்க, இல்லைன்னா சிறைப்படுத்துங்க, நீதிபதி நீதிமன்றத்தில் வைங்க, நீதிபதி என்ன தீர்ப்பு சொல்றாரோ அதுக்கு சரினுங்க. அதை விட்டுட்டு கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது. இப்ப கையை உடைச்சிட்டீங்க, இந்த வலது கையை உடைச்சிட்டீங்க, எல்லாரும் அந்த உடைஞ்சதை மட்டும் பாக்குறீங்க. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அவருக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்ன தெரியுமா? எப்படிங்க அவருடைய அன்றாட தேவைகளை எப்படி அவர் பூர்த்தி பண்ணுவாரு? நான் கேட்கிறேன், எப்படி சாப்பிடுவார் முதல்ல? அதுல பாருங்க, குறிப்பிட்டு இடது கையை கூட உடைக்கல, வலது கையை உடைச்சிருக்கிறாங்க. ஏன்னா வலது கையை உடைச்சாதான் மிகப்பெரிய அளவுல அவர் கஷ்டப்படுவாரு அப்படிங்கிறதுக்காக. அப்ப சட்டத்தின் மீது காவல்துறைக்கே நம்பிக்கை இல்லை. ஏன்னா இவர் இன்னைக்கு பேசியிருக்காரு, இவரை கொண்டு நீதிமன்றத்தில் நிப்பாட்டினோம்னா இவர் எதையாவது காசை கொடுத்தோ இல்லை நீதிபதியை விலைக்கு வாங்கியோ இவர் வெளியே போயிடுவாரு. அப்ப சட்டத்தின் மீது அரசுக்கும் காவல்துறைக்குமே நம்பிக்கை இல்லை. அதனாலதான் அதற்கு முன்னால் முந்திக் கொண்டு நீங்கள் வந்து அவருக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய நிலைக்கு நீங்க போறீங்க. இப்ப அவர் பேசுனது தப்புங்கிறீங்க, பெண் காவலர்கள் குறித்து பேசினாரு, அது தவறு. அவனே பெண் அப்படின்னு அதை அதை உயர்வா சொல்றீங்க, அதை நாங்கள் மதிக்கிறோம். அதை அதனாலதான் அவருடைய பெயரே நீ கெட்டு போச்சு. பெண் காவலர்களை அவர் பேசினது தான் அப்படிங்கிறதுல தான் நாமளும் அதில் உடன்படுறோம், அவர் செய்தது தவறுங்கிறதுல உடன்படுறோம். ஆனால் நான் உங்ககிட்ட ரெண்டு கேள்வி வைக்கிறேன். பார்வதி அம்மா அப்படின்றவங்க கள்ளக்குறிச்சியில டிஎஸ்பி ரமேஷ் மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சு பல வலையொலிகள்ல அது வந்துச்சு, நிறைய யூடியூப் சேனல்ல வந்துச்சு. இந்த கலாட்டா அப்படிங்கிற கலாட்டா பிங்க்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு சேனல்ல கூட அவங்க நல்லா பேசியிருந்தாங்க. ஒரு படிக்காத ஒரு பெண்ணு, கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்ணு பார்வதி, அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு அவங்க கொண்டு கொடுத்த வழக்குக்கு சிஎஸ்ஆர் கூட பதியல. இத்தனைக்கும் ஆதாரங்கள் மிக ஸ்ட்ராங்கா இருக்கு. நீங்க எல்லாம் அந்த வலையொலியில கூட போய் பாருங்க. டிஎஸ்பி ரமேஷ் மேல பார்வதி அம்மாள் கொடுத்த அந்த குற்றச்சாட்டு என்பது அந்த வலையொலியில தெளிவா இருக்கு, குரல் பதிவே இருக்குது. டிஎஸ்பி ரமேஷ் வந்து அந்த ஊடகவியலாளர்கிட்ட அந்த பேட்டி எடுக்கிற பார்வதியை பேட்டி எடுத்த அந்த அந்த பெண் ஊடகவியலாளர்கிட்ட குரல் பதிவே பேசுறாரு. ஆமா, நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க, தயவு செய்து விட்டுருங்கன்னு பேசுறாரு.
இதுல அந்த பார்வதி அம்மா வந்து விழுப்புரம் டிஐஜி வரைக்கும் போயிருக்கிறாங்க. அந்த டிஐஜிட்ட போய் சொன்னப்பையும் கூட சிஎஸ்ஆர் முதற்கொண்டு பதிவு செய்யப்படலை அப்படின்னு சொல்றாங்க. டிஐஜி தாண்டி அந்த அம்மா ஒரு படிக்காதவங்களா இருந்தாலும் நல்லா ஷார்ப்பா ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஒரு மருத்துவமனை நல்லா இல்லைன்னா இன்னொரு மருத்துவமனைக்கு போயிடலாம். ஒரு கோயிலில் நான் சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன், எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னா இன்னொரு சாமியை கும்பிட்டு இன்னொரு கோயிலுக்கு கூட போயிடலாம். ஒரு உணவகத்தில் சாப்பிட்றேன் நல்லா இல்லைன்னா இன்னொரு உணவகத்துக்கு கூட போயிடலாம். ஆனால் என் பகுதியில் இருக்கக்கூடிய காவல்துறை எனக்கு சரியா இல்லைன்னா இன்னொரு காவல்துறையா இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. அதற்கு மேலே தான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சில விஷயங்கள் மூலமாக தான் டிஐஜிட்ட போயிருக்காங்க, விழுப்புரம் டிஐஜிட்ட. அங்கேயும் நீதி கிடைக்கல. அந்த காணொலியிலலாம் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் சொன்னது நியாயமாக தான் இருக்குமோ, சரியாக தான் இருக்குமோன்னு தோணும். அதே போல தான் திருச்சியில் கிரிஜாங்கிற ப்ரொஃபஸர், திருச்சியை சேர்ந்த இன்ஸ்பெக்டர் சுகுமார் என்பவர் இதே போல இதே போல சாட்சியங்களோடு அவங்க அடுக்கிறாங்க. ஆனால் இதுவரைக்கும் சிஎஸ்ஆர் கூட போடல. அவங்க டிசியை பார்க்க போயிருக்காங்க, டிப்டி கமிஷனரை பார்க்க போயிருக்கிறாங்க. டிப்டி கமிஷனர் முதல் மாடியில் இருக்கிறாரு. கீழ்த்தளத்துல வந்து அந்த சம்பந்தப்பட்ட இன்ஸ்பெக்டர் சுகுமார் நின்றுட்டு இருந்துட்டு அங்கேயே கூட பாலியல் அத்துமீறலுக்கு போயிருக்கிறாரு. உடைகளை கலட்ட சொல்லியிருக்கிறார், உடைகளை பிடிச்சி இழுத்து இருக்கிறாருன்னா அப்ப இது போல விஷயங்கள்லாம் காவல்துறையில நடக்குதா இல்லையா? இந்த இரண்டுமே வலையொலிகள்ல வந்திருக்குது. சம்பந்தப்பட்டவங்க சாட்சியங்களோட கொடுக்குறாங்க. அந்த வாட்ஸ்அப் கால் ரெக்கார்டிங்கு, வாட்ஸ்அப்ல வந்த மெசேஜஸ் எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. நடந்த விஷயங்களை தெள்ள தெளிவா சொல்றாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுக்கலாம்? இன்னைக்கு நீங்க சொல்றீங்க பெண்களை வந்து இப்படி பேசிட்டாரு, பெண்களை நான் சொல்ற பார்வதியும் நான் சொல்ற கிரிஜாவும் பெண் தான். அவங்க குற்றம் யாரை சொல்றாங்கன்னா இதே காவல்துறை காவல்துறை அதிகாரிகளை தான் சொல்றாங்க. அப்ப நம்ம சவுக்கு சங்கர் பேசினாருங்கிறதுக்காக பேசல, சவுக்கு சங்கருக்காக பேசல. அவருடைய திமிரான பேச்சு, அவருடைய திமிரான உடல் மொழி, அவருடைய வார்த்தைகள், இதையெல்லாம் யாருமே இருக்கல. இன்னைக்கு வரைக்கும் சவுக்கு சங்கரை வந்து யாராவது வந்து சரி என்று ஏற்று பேசியிருக்கிறாங்களா? இல்ல. ஆனால் ஒரு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா சிறைத்துறை என்பது, காவல்துறை என்பது சரியாக நடக்கும் தான் பேசுறோம். சவுக்கு சங்கருக்காக இதை பேசல. இது இப்ப இதுக்கு யார் பொறுப்பு? சவுக்கு சங்கருடைய வலது கை இப்ப உடைக்கப்பட்டு போறதுக்கு யார் பொறுப்பு? சிறைத்துறையா, காவல்துறையா? இல்ல, நீதித்துறை தான் பொறுப்பு, நீதிமன்றம் தான் பொறுப்பு, நீதிபதி தான் பொறுப்பு. நீதிபதி தான் தன்னுடைய காவலை வச்சுக்கணும், அவர் வீட்டில் வச்சுக்க முடியாது. அப்ப அதற்காக தான் சிறைத்துறை அங்க கொண்டு வச்சிருக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு ஃபெலிக்ஸுடைய கைது என்பது ஊடகங்களினுடைய கழுத்துக்கள் நெரிக்கப்பட்டிருக்கு, ஊடகங்களுடைய நாக்கு அறுக்கப்பட்டிருக்கு, யாரும் கேள்வி கேட்கக்கூடாது என்கின்ற நிலைக்கு வந்திருக்கு. எல்லாரும் என்டர்டெயின்மெண்ட்டாக தான் யூடியூப் சேனல் நடத்தணும், எல்லாரும் என்டர்டெயின்மெண்ட்டாக தான் ஊடகங்களை கொண்டு போகணும் அப்படின்னா அப்போ யாரு தான் கேள்வி கேட்பா?
மன்னராட்சி நடந்த காலத்திலே கண்ணகியை கேள்வி கேட்டா, மன்னனையே பாண்டிய நெடுஞ்செழியனையே கேள்வி கேட்டு அந்த இடத்திலேயே பாண்டிய நெடுஞ்செழியன் நீதி தவறிவிட்டோமே அந்த இடத்துல செத்தான். அந்த அரியணையிலேயே கேள்வியை கேட்ட கண்ணகி எடுத்து வைத்த வாதம், நாம நீதி தவறிட்டோம் தெரிஞ்ச மறுகணமே இறந்து போனான் அந்த அரியணையிலேயே. அவன் மட்டும் இறக்கல, தன்னுடைய கணவர் பாண்டிய நெடுஞ்செழியன் நீதி தவறி விட்டாரேன்னு கோப்பெரும் தேவி, பாண்டிய நெடுஞ்செழியனுடைய மனைவி கோப்பெரும் தேவியும் அந்த இடத்திலே மாண்டு போனான். மனுநீதி சோழனை பத்தி நம்ம பேசலையா? தன் மகனாக இருந்தாலும் கன்றை தேரேத்தி கொன்றான் என்பதற்காக அதே தேரை வைத்து அவனை படுக்க வைத்து ஏத்தி கொன்ற மனுநீதி சோழனை பற்றி பேசிய இனம் இந்த இனம். இது எல்லாத்தையுமே விட்டுருங்க. இன்னைக்கு என்ன, ஆளுகிற அரசை வந்து விமர்சனம் செய்யக்கூடாதா? கேள்வி கேட்கக்கூடாதா? குறைகளை சுட்டி காட்டக்கூடாதா? ஒருவர் ஒருவர் மீது இது போன்ற ஒரு செயலை செஞ்சிருக்காருன்னா வழக்கு போடுங்க, நிரூபிக்க சொல்லுங்க. நிரூபிக்க தவறுகிற பட்சத்துல தண்டனை கொடுங்க. அதை யார் வேணாம்னு சொன்னது? சவுக்கு சங்கர் கைதையே தவறுன்னு சொல்லல, தவுக்கு சவுக்கு சங்கருக்கு கொடுக்க போக தண்டனையவே தவறுன்னு சொல்லல. ஒரு ஒரு மன்னன் இருக்கிறான் அப்படின்னா அந்த திருக்குறள் என்ன சொல்றார் வள்ளுவர், ஒரு மன்னன் இருக்கிறான்னா அவன் விமர்சனங்களை ஏற்கணும். யாராவது குறை சொன்னாங்கன்னா ஏற்கணும். அப்படி ஏற்க தவறுகிறவன், விமர்சிப்பவர்களை எதிர்க்க எதிர்த்து தள்ளி விடுகிறவன், தன்னை குறித்து யாரும் எதையுமே பேசக்கூடாது என்று நினைக்கிற மன்னன் பகைவனே இல்லாம, ஒருத்தன் அவரை கெடுப்பதற்கான ஆட்களே இல்லை என்றாலும் அவன் கெட்டு போயிடுவான். அதைத்தான் வள்ளுவர் சொல்லுகிறார், இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். பகைவனே இருக்க மாட்டான், ஆனாலும் அவன் கெட்டு போயிடுவான். எப்ப? விமர்சனங்களை ஏற்கணும், குறை சொன்னாங்கன்னா ஏற்கணும். அது அந்த விமர்சனங்களை ஏற்றது சரி என்றால் சரி என்று அதை ஒப்புக்கொள்ளணும், தவறு என்றால் அதை விட்டுவிடணும். இதை விட ஒரு பெரிய ஒரு குறள் இந்த விஷயத்திற்கு ஏற்புடையதாக இல்லை. சமர்க்களமும் இதைத்தான் சொல்லுகிறது. இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் என்கின்ற சொல்லோடு நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.